திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் விநாயகர் துதி. கைத்தல நிறை கனி அப்போ மோடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் தீரல் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடை விடை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மனமருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியனும் முக்ரதூர கமுனீப. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியனும் முக்ரதூர கமுனீப. பக்குவ மலர்த்தோடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ வீட்டருள் கை வடிவேலும். பக்குவ மலர்த்தோடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ வீட்டருள் கை வடிவேலும்.
திக்கதும திக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடிய முற்றிய பன்னிரு தோளும். திக்கமது திக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள் கை மறவேனே. செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எல் பொரியவர் துவரை இளநீர். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எல் பொரியவல் துவரை இளநீர். வண்டு எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம். வண்டு எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அடி சிற்கடலை பக்ஷமன கோரு லோரு விக்கின சமர்த்தனென மருளாழி. மிக்க அடி சிற்கடலை பக்ஷணம் என கொல்லோரு விக்கின சமர்த்தனெனும் மருளாழி. வெற்ப குடிலச்சடில விற்பரமரப்பருள் வித்தக மறுபுடைய பெருமாளே. வெற்பகுடிலச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுபுடைய பெருமாளே. திக்கமது திக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடிய முற்றிய பன்னிரு தோளும். வெற்ப குடிலச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுபுடைய பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. கந்தனென்றென்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டென்போற்று இடுவேனோ. கந்தனென்றென்றோர் உனை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவை பாலா. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவை பாலா. செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றின் பெருமாளே. செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றில் பெருமாளே. கந்தனென்றென்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்போற்று இடுவேனோ. செந்திலங்கண்டில் கதிர்வேலா தென்பரங்குன்றில் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வரியார் கருங்கண் மடமாத மகவு ஆசை துந்தம் மதுவாகி. வரியார் கருங்கண் மடமாத மகவு ஆசை துந்தம் மதுவாகி. இரு போது நெய்ந்து மெலியாதே இரு தாலி நண்பு தருவாயே.
இருபோது நெய்து மெலியாதே இரு தாலி நண்பு தருவாயே. பரிபாலனம் செய்து அருள்வோனே பரமேஸ்வரன் அருள்பாலா. பரிபாலனம் செய்து அருள்வோனே பரமேஸ்வரன் தன் அருள்பாலா. ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே. ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே. இருபோது நெய்து மெலியாதே இரு தாலி நண்பு தருவாயே. ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வேல் முருகனுக்கு அரகரோகரா. உலக பசு பாச தொந்தம் அதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைபாலர். உலக பசு பாச தொந்தம் அதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைபாலர். மலஜல சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாரா. மலஜல சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாரா.
சலமருகு பூளை தும்பை அணிசேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே. சலமருகு பூளை தும்பை அணிசேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே. பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே. பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே. பழனிமலை வாழ வந்த பெருமாளே. பழனிமலை வாழ வந்த பெருமாளே. மலஜல சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே. பழனிமலை வாழ வந்த பெருமாளே. பழனிமலை வாழ வந்த பெருமாளே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காமியத்தழுந்தி இளையாதே. காமியத்து அழுந்தி இளையாதே. காலகை படிந்து மடியாதே. காலகை படிந்து மடியாதே. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி. ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமே கனிந்த சுகலீலா. தூமமே கனிந்த சுகலீலா. சூரனை கடிந்த கதிர்வேலா. சூரனை கடிந்த கதிர்வேலா.
ஏமவெற்புயர்ந்த மயல் வீரா, ஏமவெற்புயர்ந்த மயல் வீரா, ஏரக தமர்ந்த பெருமாளே, ஏரக தமர்ந்த பெருமாளே. ஓம் எழுத்தில் அன்பு மிக கூறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஏமவெற்புயர்ந்த மயல் வீரா, ஏரக தமர்ந்த பெருமாளே, ஏரக தமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முட்டு பட்டு கதிதோறும் முற்றச் சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ. முட்டு பட்டு கதிதோறும் முற்றச் சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ. வட்ட புஷ்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா கட்டதற்றது அருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. வட்ட புஷ்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா கட்டதற்ற தருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ கச்சி சொக்க பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ.
அபகார நிந்தை பட்டுழலாதே. அறியாத வஞ்சரை குறியாதே. உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ. இபமாமுகன் தன இளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜபமாலை தந்தச குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே. இபமாமுகன் தன கிளையோனே இமவான் மடந்தை யுத்தமி பாலா ஜபமாலை தந்தச குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே. உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ. திரு ஆவினன்குடி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நிறைமதி முகம் எனும் ஒளியாலே நெறி விழி கனையெனும் நிகராலே. நிறைமதி முகமெனும் ஒளியா ஆலே நெறி விழி கனையெனும் நிகராலே. உறவு கொள் மடவர்கள் உறவாமோ உனதிரு அடியினை அருள்வாயே. உறவு கொள் மடவர்கள் உறவாமோ உனதிரு அடியினை அருள்வாயே. மறைப்பயில் அரிதிரு மருகோனே மறுவலர சுரர்கள் குலகாலா. மறைப்பயில் அரிதிரு மருகோ ஓனே மறுவலர சுரர்கள் குலகாலா. குரமகள் தனை மனம் அருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே. குரமகள் தன்னை மனம் அருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே.
உறவு கொள் மடவர்கள் உறவாமோ உனதிரு அடியினை அருள்வாயே. குருமலை மருவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.